சுவாமியே சரணமையப்பா. அனைத்து சுவாமிமார்களுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏன் கார்த்திகை 1ஆம் தேதி நம்ம மாலை போடுறோம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஐயப்ப சாமி விரதத்தில் எல்லாமே நம்ம ஐயப்ப சாமியே நமக்கு சொன்னது தான். நம்ம இன்னார் சொல்லியோ இந்த சாமிமார் சொல்லியோ நம்ம போடலை, நமக்கு எல்லாமே ஐயப்ப சாமி சொன்னது தான். அதுபோல் கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போடுறதுக்கும் காரணம் ஐயப்ப சாமி தான். இப்போ அது என்னென்னு பார்க்கலாம். ஐயப்ப சாமி காட்டில் மகிஷியை வதம் செய்த பிறகு பந்தள ராஜாவிடம் எனக்குன்னு தனியாக ஒரு கோயில் அமைச்சு வழிபடுங்க, உலக மக்கள் எல்லாத்துக்கும் நான் அருள் பாலிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஐயப்ப சாமி பந்தள ராஜாவிடம் சொல்லிட்டாங்க. அதுக்கு பந்தள ராஜாவோ, சரிப்பா, நான் உனக்கு எப்போ கோயில் அமைக்கணும், எந்த இடத்துல கோயில் அமைக்கணும்னு கேட்க ஐயப்ப சாமியோ, நான் வில்லேந்தி அம்பு விட்றேன், அந்த அம்பு எங்கே போய் விழுதோ அந்த இடத்துல எனக்கு கோயில் எழுப்புங்க ஐயப்ப சாமி பந்தளராஜாவிடம் சொன்னாங்க. அதன்படி பந்தளராஜாவோ, சரிப்பா, இப்போ அந்த இடம் தேர்வாச்சு, நான் என்னைக்கு கோயில் எழுப்புன்னு கேட்கும் பொழுது நீங்கள் அகத்திய மாமுனியை அழைச்சி அவர்களிடம் கேளுங்க, அவர் நான் அதுக்கான தேதி எல்லாம் சொல்லுவாங்கன்னு ஐயப்ப சாமி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பந்தள ராஜாவோ அகத்திய மாமுனியை அழைச்சி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாங்க. அதுக்கு அகத்திய மாமுனி ஜாதகத்தை கணிச்சு கார்த்திகை 1ஆம் தேதி அடிக்கல் நாட்டலான்னு பந்தள ராஜா கிட்ட அகத்திய மாமுனி சொன்னாங்க. அதன்படியாக கார்த்திகை 1ஆம் தேதி அங்கே அடிக்கல் நாட்டி கோயில் எழுப்பப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலே நம்ம கார்த்திகை 1ஆம் தேதி கட்டியிருக்கோம். அவ்வளோ புனிதமான நாள் அது. அந்த நாளில் நம்மளும் அதே நாளில் மாலை போடணும்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் மாலை போட்டுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் கார்த்திகை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா என்ன நேரமானா கூட ராகு காலம் யமகண்டம், ஆனால் உங்களுக்கு அது நல்ல நேரம் தான். அந்த நாள் sabarimala Ayyappan உக்குள்ள நாள் தான். அதனால் நம்ம அந்த நாளில் நம்ம கெட்ட நேரம் ராகு காலம் யமகண்டம் பார்க்க தேவையில்லை. நம்ம Ayyappan நினச்சி நம்ம மாலை போடலாம். இதே நீங்கள் 2ஆம் தேதி 3ஆம் தேதி மற்ற நாட்களில் நீங்கள் போடணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து தான் போடணும். இதுதான் இந்த கார்த்திகை 1 நம்ம ஏன் மாலை போடுறோன்னு அந்த காரணம். இது போல் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஐயப்ப சாமி பல வீடியோக்கள் போட உள்ளோம். sabarimala அப்டேட் பற்றியும் பல வீடியோ பதிவு செய்ய போகிறோம். நன்றி மக்களே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.